வணக்கம். மயிலம் வட்டார காங்கிரஸ் கமிட்டி சார்பில் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அவர்களின் பிறந்த நாள் விழா 19-11-2025 புதன்கிழமை காலை 9:30 மணி அளவில் Kootteripattu நான்கு முனை சந்திப்பில் கொண்டாடப்பட்டது. விழுப்புரம் வடக்கு மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் RP Ramesh வழிகாட்டுதலின்படி, மாநில பொதுக்குழு உறுப்பினர் இல. கண்ணன் தலைமையில் வட்டார தலைவர்கள் மெடிக்கல் M. செல்வம், R. Ilavazhagan முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் வட்டார பொருளாளர் எஸ். பலராமன், மாவட்ட துணைத் தலைவர் எஸ். இருதயராஜ், மாவட்ட செயலாளர் KM Babu, சின்ன நெற்குணம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வி. ராதாகிருஷ்ணன், நிர்வாகிகள் K. Muthunarayanan, P. Theerthamalai, E. Murugan, E. Karunanidhi, P. Ezhumalai ஆகிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு இந்தியாவின் இரும்பு மங்கை அன்னை இந்திரா காந்தி புகழ் முழக்கமிட்டனர். Red News Tamil செய்திக்காக துணை ஆசிரியர் செல்வம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Red News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.